வள்ளிமலை காட்டில் குதிரைகளில் பயணம் செய்து கொண்டிருந்தனர். ஒரு மயில் அதன் அழகிய இறகுகளுடன் சூரிய ஒளியில் மின்னிக் கொண்டு அவர்களை கடந்து பறந்தது. அது ஒரு கண்கொள்ளாக் காட்சியாக இருந்தது. அவர்களின் கண்கள் அனைத்தும் அதில் லயித்திருந்தன. திடீரென ஒரு முழக்கம் மற்றும் யானையின் ஓலம் கேட்டது. திரும்பி பார்த்தபோது ஒரு தனி யானை கோபத்தில் பாய்ந்து வருவதைக் கண்டனர். குதிரைகள் பயந்து காட்டுக்குள் வேகமாக ஓடின. கந்தன் தனது நம்பிக்கையான துணைவர்களிடமிருந்து பிரிந்துவிட்டார். அவர் மெதுவாக அடர்ந்த மரங்களுக்கிடையே சென்று கொண்டிருந்தார். திடீரென ஒரு மின்னும் ஈட்டி அவரை ஒட்டிச் சென்றது. அவர் திரும்பி பார்த்தபோது அந்த ஈட்டி ஒரு சிறுத்தையின் இதயத்தை துளைத்திருந்தது. அது அவரை நோக்கி பாய்ந்திருந்தது. கந்தன் நன்றியுடன் தனது மீட்பாளரை பார்த்தார். ஒரு அழகிய கருப்பு நிற பெண் வெள்ளை நிற ஆடையில் இறந்த சிறுத்தையை பார்த்து வருந்திக் கொண்டிருந்தாள். அவள் கூறினாள், நீங்கள் என்ன வகையான வேடர்? காட்டில் எப்படி கவனமாக நடக்க முடியவில்லை? நீங்கள் வேடராக இருக்க முடியாது. நான் சிறுத்தையை அனாவசியமாக கொல்ல வேண்டியதாயிற்று. கந்தன் அவளின் வார்த்தைகளால் திகைத்துப் போனார். அவர் கேட்டார், நீ யார், அழகிய மீட்பாளரே? நான் உனக்கு என் உயிரை கடன்பட்டிருக்கிறேன். எனது கவனக்குறைவுக்கு மன்னிக்கவும். நான் ஒரு தனி யானையிடமிருந்து தப்பித்து எனது தோழர்களிடமிருந்து பிரிந்துவிட்டேன். அவளின் கோபம் இந்த வார்த்தைகளைக் கேட்டு தணிந்தது. அவள் தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டாள். நான் வள்ளி, பழங்குடித் தலைவர் நம்பியராசனின் மகள். கந்தன் அவளை பாராட்டினார். உன் ஈட்டி எறியும் திறன் அற்புதம். நீ நிச்சயமாக லார்ட் கந்தனை மிஞ்சுவாய். கந்தன் என்ற பெயரைக் கேட்டு வள்ளி சிவந்தாள். அவள் கேட்டாள், நீங்கள் யார் வேடரே? உங்கள் ஒளியும் அழகும் வேடருக்கு ஏற்றதாக இல்லை. நான் உங்களை பார்த்த வண்ணம் இருக்கிறேன். உங்கள் ஒளியும் கவர்ச்சியும் என்னை மயக்கிவிட்டன. உங்களைச் சுற்றி ஒரு தெய்வீக ஒளி உள்ளது போல் தெரிகிறது. கந்தன் தனது உண்மையான அடையாளத்தை வெளிப்படுத்தாமல் அவளுடன் காதல் விளையாடினார். வள்ளி, நான் தண்டபாணி, குமரிகண்டத்திலிருந்து வந்த வேடர். நீ இந்த அபாயகரமான காட்டில் ஒரு அழகிய காட்டுப்பூ. நானும் உன்னை பார்த்த வண்ணம் இருக்கிறேன், அழகிய பெண்ணே. வள்ளி கோபத்துடன் பதிலளித்தாள். அவதார கனவுகள் காணாதீர்கள் தண்டபாணி. நான் என் வாழ்வை கந்தனுக்கே அர்ப்பணித்துள்ளேன். நான் திருமணம் செய்து கொள்ள வேண்டுமென்றால் அது கந்தனைத் தவிர வேறு யாரும் இல்லை. எனக்கு வேறு யாருக்கும் இடமில்லை. கந்தன் இதைக் கேட்டு மகிழ்ச்சியடைந்தார். ஆனால் அவர் தன்னை ஒரு காதலில் மூழ்கிய வேடராக நடித்தார். அவர் கூறினார், வள்ளி, கந்தன் ஏற்கனவே தேவேந்திரனின் மகள் தெய்வானையை மணந்துவிட்டார். ஒரு மணமான மனிதனை மணக்க கனவு காணுவது தவறானது அல்லவா? வள்ளி பதிலளித்தாள்.
என் இதயம் எப்போதும் அவர் பெயரால் துடிக்கிறது. எனக்கு வேறு யாருக்கும் இடமில்லை. அவர் ஏற்கனவே மணந்துவிட்டார் என்பது எனக்குத் தெரியும். ஆனால் ஒரு மன்னர் மீண்டும் மணப்பது புதிதல்ல. தேவேந்திரனின் குலத்தில் பலர் பல திருமணங்கள் செய்துள்ளனர். தேவேந்திரன் தன்னுடைய ஆப்சரஸ்களுடன் களியாட்டம் செய்பவன். தெய்வானை இதை புரிந்து கொள்வாள் என்று நான் நம்புகிறேன். கந்தன் என்னை விரும்பாவிட்டால் நான் அவருக்கு ஒரு பக்தையாக வாழ்ந்து கொண்டிருப்பேன். கந்தன் கேலியாகத் தொடர்ந்தார். வள்ளி, ஏன் அடைய முடியாத லார்ட் கந்தனை பற்றி ஏங்குகிறாய்? அவர் சைவத்தின் எதிரி, சைவத்தின் நிறுவனரான சம்பசிவத்தின் மகன் என்றாலும் அவர் நமது நேர்மையான மன்னர் சூரபத்மனை கொன்றுவிட்டார். அவர் தேவேந்திரனின் சதியில் சிக்கிவிட்டார். தெய்வானையை மணந்ததன் மூலம் அவர் தேவேந்திரனின் சூழ்ச்சியில் சிக்கிவிட்டார். கந்தன் உன்னை பார்ப்பதில்லை. நீ ஒரு பழங்குடி பெண். நீ ஒரு பழங்குடி வேடப்பெண். அவர் குமரிகண்டத்தின் மன்னர். நியாயமாக சிந்தித்து என்னை மணந்து கொள். நீ ஒரு பெரிய வேடரின் மனைவியாக ஒரு கண்ணியமான வாழ்க்கை வாழலாம். இதைக் கேட்ட வள்ளி கோபத்தில் வெடித்தாள். தண்டபாணி, நிறுத்து! கந்தனைப் பற்றி தவறாக பேசாதே. அவர் மன்னர்களின் மன்னர், தத்துவஞானிகளின் தத்துவஞானி, வீரர்களின் வீரர். அவரின் பொற்கால ஆட்சியில் நாம் வாழ்வது ஒரு பாக்கியம். நீ என் தவறான தந்தையைப் போல் பேசுகிறாய். கந்தன் ஒரு தலைவர்களின் தலைவர். அவர் பலவீனர்களை பலவான்களிடமிருந்து காப்பாற்றுபவர். வேற்றுமையில் ஒற்றுமை, ஒற்றுமையில் வேற்றுமை என்ற கோட்பாட்டை பின்பற்றுபவர். அவர் எப்போதும் வேற்றுமைகளை ஏற்றுக்கொள்கிறார். ஒருமைப்பாட்டை திணிக்க முயற்சிப்பதில்லை. மற்ற தலைவர்கள் போல் மக்களை பிரித்து ஆள்வதில்லை. லார்ட் கந்தன் ஜாதி, வர்க்கம், மொழி, பாலினம் அல்லது மதம் ஆகியவற்றின் அடிப்படையில் மக்களை பாகுபாடு செய்வதில்லை. அவர் பாகுபாட்டிற்கு எதிரான வீரர். கந்தனை பற்றி தவறாகப் பேசாதே, இல்லையென்றால் உன் நாக்கை துண்டித்து விடுவேன். எச்சரிக்கையாயிரு. கந்தன் வள்ளியின் புரிதலால் மெய்மறந்தார். ஆனால் அவர் அவளுடன் விளையாடத் தொடர்ந்தார். வள்ளி, நீ கோபத்தில் மிகவும் அழகாக இருக்கிறாய். ஏன் என்னை மணந்து கொண்டு எனது முடிவில்லா ஆசையை நிறைவேற்றக்கூடாது? உன் கனவுகளை விட்டுவிட்டு என்னுடன் இரு. வள்ளி கோபத்தால் நடுங்கினாள். நான் இதைச் சொல்வதற்கு வருந்துகிறேன். ஆனால் நீங்கள் நகராவிட்டால் உங்களை தலை துண்டித்து விடுவேன். அவள் ஒரு அரிவாளை எடுத்து அவரை நோக்கி நடந்தாள். கந்தன் பயந்தவரைப் போல் நடித்து விரைவாக குதிரையைத் தட்டிவிட்டு ஓடினார். கந்தன் தனது மாறுவேடத்தில் உள்ள தோழர்களுடன் மீண்டும் சேர்ந்தார். அவர் கேட்டார், சேனாதிபதி வீரபாகு, இந்த பழங்குடியினரைப் பற்றி உன் புரிதல் என்ன? வீரபாகு பதிலளித்தார்.
கந்தன், இந்த பழங்குடியினர் சைவத்தில் அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டவர்கள். அவர்கள் மன்னர் சூரபத்மனுக்கு அசைக்க முடியாத விசுவாசம் கொண்டிருந்தனர். போரில் அவருக்காக போராடத் தங்களை அர்ப்பணித்தனர். ஆனால் சூரபத்மன் அவர்களை தடுத்தார். அவர் ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் காட்டையும் சைவத்தையும் பாதுகாக்கும்படி கேட்டுக்கொண்டார். பழங்குடி தலைவர் நம்பியராசன் மற்றும் அவரது குழுவினர் தங்கள் நேர்மையான மன்னர் சூரபத்மனை இழந்ததால் கோபத்தில் கொதித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் உங்கள் ஆட்சிக்கு எதிராக கிளர்ச்சி திட்டமிட்டுள்ளனர். இதற்கு காரணம் வர்ணாசிரம முறை, அவர்களின் உணவு பழக்க வழக்கங்கள் மற்றும் பாரம்பரியத்திற்கு எதிரான பாகுபாடு. நம்பியராசன் மிகவும் கோபமாக உள்ளார். ஏனெனில் அவர்களின் பெண்கள் தவறான நடத்தை விதிகளை பின்பற்றாததால் அவர்கள் நன்னடத்தையற்றவர்கள் என்று பட்டமிடப்படுகிறார்கள். கந்தன் பதிலளித்தார். சேனாதிபதி வீரபாகு, வர்ணாசிரம முறை மற்றும் நடத்தை விதிகள் ஏற்கனவே என் மக்களை பிரித்து பாகுபாடு செய்துவிட்டன. நான் என் குடிமக்கள் அனைவரையும் பிறப்பால் சமமாகக் கருதுகிறேன். அவர்களின் திறமை மற்றும் திறன்களின் அடிப்படையில் அவர்கள் தகுதியான பதவிகளை பெறுகிறார்கள். என் வார்த்தைகளை நினைவில் கொள். ஜாதியமும் பெண்களை ஒடுக்குவதும் சமூகத்திற்கும் எதிர்காலத்திற்கும் ஒரு பெரும் தீமையாக இருக்கும். இது பாகுபாடு மற்றும் மனிதாபிமானமற்ற நடைமுறைகளுக்கு மூல காரணமாக இருக்கும். இது குமரி கண்டத்திற்கு ஒரு பெரும் தீமையாக இருக்கும். இது சொர்க்கத்தை நரகமாக மாற்றும். என் ஆட்சியில் மற்றும் என் பின்பற்றுபவர்களிடையே இதை எப்போதும் தடுக்கிறேன். அவர்கள் ஒருவருக்கொருவர் முன்னுரிமைகள், பாகுபாடு மற்றும் ஒடுக்குமுறை இல்லாமல் நடந்து கொள்ள வேண்டும் என்று எதிர்பார்க்கிறேன். இளங்கோவன் கூறினார், உண்மை கந்தன். ஏற்கனவே மக்கள் தங்களை பிரித்துக் கொண்டு தங்கள் சமூகத்திற்குள் மட்டுமே திருமணங்களை ஊக்குவிக்கிறார்கள். இது முன்பு காணப்படாத ஒன்று. சூரபத்மன் இதற்கு எதிராக நின்றார். இது வளர அனுமதித்தால் சமூக அமைப்பையே அழித்துவிடும் என்று அவர் அறிந்திருந்தார். சிலர் தங்கள் சலுகைகளை அனுபவிக்க மற்றவர்களை அடிமைப்படுத்துவார்கள். சூரபத்மனின் முழு போராட்டமும் இந்த சமூக தீமையை எதிர்த்துப் போராடுவதற்காக இருந்தது. இந்த கோட்பாடுகளின் ஆதரவாளரான தேவேந்திரனை தோற்கடிக்க அவர் போராடினார். கந்தன், சில நேரங்களில் நாம் தேவேந்திரனின் சூழ்ச்சிகளுக்கு கருவியாகிவிட்டோம் என்று நினைக்கிறேன். கந்தன் ஒப்புக்கொண்டார். இளங்கோவன், நான் இதை அறிவேன். மக்கள் அமைதியாக வாழ வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். ஒருவரின் நம்பிக்கைகளை மற்றவர் முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். நான் சைவத்தின் நிறுவனரான சம்பசிவத்தின் மகன் என்றாலும் பொருள் அல்லது உணர்ச்சி ஊக்கங்களால் மக்களை என் நம்பிக்கைகளுக்கு ஈர்ப்பதை நான் நம்பவில்லை. இது ஓர் இயற்கையான முன்னேற்றமாக இருக்க வேண்டும். நினைவில் வைத்துக்கொள் இளங்கோவன், எந்த மதத்திற்கும் மிக மோசமான துரோகி என்பவர் என் கடவுள் உங்கள் கடவுளை விட உயர்ந்தவர். நீயோ தேவர், உங்கள் கடவுள்கள் பார்பரிகளாக இருக்கிறார்கள் என்று சொல்பவர்தான். மேலும் பிறப்பால் மற்றவர்களை விட தான் உயர்ந்தவன் என்று சொல்பவனே மிக மோசமான மனிதன். உங்கள் நம்பிக்கை முறையை மற்றவர்களுக்கு திணிக்காதீர்கள். மக்கள் தங்களுக்கு ஏற்ற தத்துவத்தையும் கோட்பாடுகளையும் கண்டுபிடிக்கட்டும். நாம் இப்போது எதிர்கொள்ளும் முரண்பாடுகள் எதுவாக இருந்தாலும் அவை நமது எதிர்கால குடிமக்களாலும் எதிர்கொள்ளப்படும். அது வேறு வடிவத்திலும் அளவிலும் இருக்கலாம். சேனாதிபதி வீரபாகு கூறினார். கந்தன், இந்த இருண்ட மேகங்களுக்கு நடுவே ஒரே ஒரு நம்பிக்கை என்பது நம்பியராசனின் மகள் வள்ளி. அவள் உங்களின் அல்லை அசைக்க முடியாத பக்தை. உங்களைப் பற்றிய அவளின் பக்தி மற்றும் புரிதல் முழுமையானது. வள்ளியும் நம்பியராசனும் உங்களைப் பற்றிய அவர்களின் கருத்துக்களில் எப்போதும் முரண்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதுவே அவர்களின் அடிக்கடி வாதத்திற்கான காரணமாக இருக்கிறது. நீங்கள் சிறந்த பாதுகாப்பு ஆலோசனையால் மட்டுமல்ல, ஒரு அழகிய கருப்பு பெண்ணாலும் பாதுகாக்கப்படுவதைக் காண நாங்கள் மகிழ்ச்சியடைகிறோம். கந்தன் மிகுந்த உணர்வுடன் கூறினார். சேனாதிபதி வீரபாகு, நான் அதை நேரில் கண்டேன். இப்போது நாம் இரவு உணவு சாப்பிட வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நான் ஒரு மானை வேட்டையாடுகிறேன். அதற்குள் நீங்கள் ஒரு தற்காலிக முகாம் அமைக்கலாம். நாம் மாறி மாறி விழித்திருந்து முகாமை காவல் காக்கலாம். நான் மீண்டும் வள்ளிமலைக்குச் செல்ல திட்டமிட்டுள்ளேன். ஒரு காமுக முதியவனாக மாறுவேடம் போட்டு வள்ளி அவனை எவ்வாறு சமாளிக்கிறாள் என்று பார்ப்போம். கந்தன் தனது ஈட்டியை எறிந்து ஒரு மானைக் கொன்றார். மானின் சடலத்தின் முன் அவர் மானின் ஆத்மாவுக்காக பிரார்த்தித்தார். மானின் ஆத்மாவுக்கு நன்றி தெரிவித்து அவர்களின் பசியை நிறைவேற்றுவதற்காக அதை கொன்றதை நியாயப்படுத்தினார். கந்தன் கதிர்செல்வனிடம் தனது சகோதரர் விநாயகத்தைச் சந்தித்து வள்ளியுடனான தனது காதலுக்கு உதவி கோரும்படி கூறினார். கதிர்செல்வன் உடனடியாக குதிரையேற்றி யானைகளின் தலைவரான விநாயகத்தைச் சந்திக்கச் சென்றார். இதற்கிடையில் தாமரையின் வாழ்க்கை ரோஜா மலர்களால் மட்டும் நிரம்பியதாக இல்லை. அவளுடைய அன்புக்குரிய இளங்கோவனிடம் கொண்ட அன்பு எல்லையற்றது, காலத்தால் கட்டுப்படுத்த முடியாதது. இளங்கோவன் போருக்குச் சென்று பல ஆண்டுகள் கடந்துவிட்டன. ஒரு ஜெனரலின் மனைவியாக அவளுக்கு வசதியான வாழ்க்கை இருந்தது. அவளுடைய அனைத்து நிதி தேவைகளும் கருவூலத்திலிருந்து பூர்த்தி செய்யப்பட்டன. அவளுடைய மூத்த மகள் கனிமொழியும் இளைய மகள் சிவப்பிரியாவும் விரைவாக வளர்ந்து வருகின்றனர். அவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய அனைத்து கலைகளையும் அறிவியலையும் கற்றுக்கொண்டு வருகின்றனர். கனிமொழி ஒரு சிறந்த பரதநாட்டிய நடனக் கலைஞர். சிவபிரியாவின் இனிமையான குரல் இனிமையான கர்நாடக இசையை மேலும் அழகுபடுத்துகிறது. அவர்கள் லார்ட் சம்பசிவத்தின் அசைக்க முடியாத பக்தர்கள் மற்றும் அவரது கோட்பாடுகளை முழுமையாக பின்பற்றுகிறார்கள். தாமரை எப்போதும் தனது அன்புக்குரிய கணவர் இளங்கோவனைப் பற்றி ஏங்கிக் கொண்டே இருந்தாள். சமீபத்திய நிகழ்வுகள் அதிர்ச்சியூட்டுவனவாக இருந்தன. மேலும் கந்தனும் அவரது படையும் சூரபத்மனுடன் நடத்திய கடுமையான போர் அவளுக்கு பீதியை ஏற்படுத்தியது.
கந்தன் போரில் வெற்றி பெற்று தெய்வானையுடன் குமரிகண்டத்தின் ஆட்சியை ஏற்றுக்கொண்டாலும் இளங்கோவனைப் பற்றி அவள் இன்னும் எதுவும் கேள்விப்படவில்லை. இளங்கோவன் குடும்பத்தை விட்டு வெளியேறி 6 ஆண்டுகள் ஆகிவிட்டன. தாமரையின் தாய் மற்றும் சகோதரர்கள் இளங்கோவன் போரில் கொல்லப்பட்டிருக்கலாம் என்று சந்தேகித்து அவளை மீண்டும் திருமணம் செய்து கொள்ளும்படி வற்புறுத்தினார்கள். இதைக் கேட்ட தாமரை இளங்கோவன் போர்க்களத்தில் கொடூரமான முடிவை எய்தியிருக்கலாம் என்ற எண்ணத்தால் தாங்க முடியாத வலியை அனுபவித்தாள். அவளுடைய உலகம் சரிந்து நொறுங்கியது. அவள் தன்னை மீறி கண்ணீர் விட்டாள். ஆறுதல் இல்லாமல் இருந்தாள். அவள் தனது அன்புக்குரிய இளங்கோவன் திரும்பி வரும் என்ற நம்பிக்கையில் பல மாதங்களாக ஆவலுடன் காத்திருந்தாள். போர்க்களத்திலிருந்து கடுமையான காயங்களுடன் திரும்பிய வீரர்கள் யாரும் இளங்கோவனைப் பற்றி எந்த தகவலும் தெரிவிக்கவில்லை. அவர்களில் பெரும்பாலோர் அவர் தனது உயிரை இழந்திருக்கலாம் என்றும் அவரது உடல் அடையாளம் காண முடியாத அளவுக்கு சிதைந்திருக்கலாம் என்றும் சந்தேகித்தனர். அடையாளம் தெரியாத மற்றும் உரிமையாளர் இல்லாத உடல்களுக்கு செய்யப்படும் பழக்கத்தின்படி அவர் மொத்த ஈமச்சடங்கு செய்யப்பட்டிருக்கலாம். ஆண்டுகள் ஓடிக்கொண்டே இருந்தன. மேலும் அவளுடைய அருகில் வசிக்கும் காமுகர்கள் அவளுடன் கீழ்த்தரமான கருத்துக்களை பகிர்ந்து கொண்டு அவளை மயக்க முயற்சித்தனர். பலர் தாமரையிடம் திருமண வாழ்க்கைக்கு வெளியே உறவு கொள்ளும்படி முன்மொழிந்தனர். தாமரை இந்த மனிதாபிமானமற்ற ஆண்களால் பெரிதும் பாதிக்கப்பட்டாள். ஆனால் இதுதான் உலகம் செயல்படும் விதம் என்று உணர்ந்தாள். தங்கள் கணவனை இழந்த பெண்கள் காமுகர்களின் கொடுமைகளை தாங்க வேண்டியிருந்தது. தாமரையின் தாய் மற்றும் சகோதரர்களின் தொடர்ந்த வற்புறுத்தல் அவளுடைய அன்புக்குரிய இளங்கோவனுக்காக காத்திருக்கும் அவளுடைய முடிவில்லா காத்திருப்பை தடுமாற்றியது. தனது மகள்களின் எதிர்கால வாய்ப்புகளை கருத்தில் கொண்டு, மேலும் தனது கணவன் உயிருடன் இருக்கிறாரா அல்லது இறந்துவிட்டாரா என்பதைப் பற்றி 5 ஆண்டுகளுக்கு மேல் தகவல் இல்லாத ஒரு கைவிடப்பட்ட மனைவி அல்லது மனைவி மறுமணம் செய்து கொள்ள அனுமதிக்கும் நாட்டின் சட்டத்தின்படி தாமரை மறுமணம் செய்து கொள்ள ஒப்புக்கொண்டாள்.